குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, அமைதிதான் கலைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மனிதனுடைய பாவத்தின் காரணமான அவனுடைய பொல்லாத இருதயத்திலிருந்து வெளியேறுகிற பயனற்ற வார்த்தைகளை குறித்து கர்த்தராக இயேசு கிறிஸ்து எச்சரித்து கூறினார். இந்த உலகத்தில் ஆண்டவருக்கு மறைவான ஒரு காரியமும் இல்லை. அவரோ ஒவ்வொரு காரியங்களையும் நினைவில் வைத்திருக்கிறார். பயனற்ற, வெறுமையான, பிடிவாதமான காரியங்கள் அவரை துக்கமடைய செய்கிறது. மேலும் அவைகள் எந்த ஒரு நல்ல காரியங்களுக்காக பிரயோஜனப்படுகிறதில்லை. எந்த ஒரு நபருடைய நல்ல காரியங்களுக்காக ஊக்குவிக்கிறதும் இல்லை. அவைகள் முட்டாள்தனமான கேலியான வார்த்தைகளாய் இருக்கிறது. எது ஆண்டவருக்கு, மனிதனுடைய சுத்த மனசாட்சிக்கு, நல்ல சமுதாயத்திற்கு, நல்ல குடும்பத்திற்கு, மேலும் நல்ல சுபாவத்திற்கு அருவருப்பானதா இருக்கிறது. இந்த வீணான வார்த்தைகள் மனிதனுடைய பாவ சுபாவத்தின் காரணமாகவே இருக்கிறது. எதற்காக அவன் ஆண்டவரிடம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. இவை குறித்து ஒரு பாடல் ஆசிரியர் இப்படியாக கூறினார். புஸ்தகம் திறக்கப்படும் நியாயத்தீர்ப்பு நாளிலே நீதியின் தராசு இயேசு கிறிஸ்துவின் கையில் இருக்கும். உண்மையாகவே அந்த நியாயத்தீர்ப்பு நாளில் மனிதன் பதில் கொடுக்க கூடாதவனாய் நிற்பான். ஆனால் வர இருக்கிற இந்த நியாயத்தீர்ப்பு தண்டனையிலிருந்து மனிதன் இன்று காப்பாற்றப்பட முடியும். யாரெல்லாம் கர்த்தராக இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து மூலமாக தங்கள் பாவங்களற சுத்தமாக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்படைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் வர இருக்கிற ஆண்டவருடைய நியாய தீர்ப்பிலிருந்து காப்பாற்றப்படும்படி கர்த்தராக இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்க விரும்புவீர்களா?